நல்லா புசு புசுன்னு சூப்பரான டீ கடை ஸ்டைல் உளுந்து போண்டா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு உளுந்து எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் மூணு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். இதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஊற வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரீசரில் இல்லை, நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம இதை ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த போண்டாவுடைய பதம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு உளுந்து வந்துட்டு எந்த அளவுக்கு சில் பண்ணி ஆட்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த ரிசல்ட் வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போது உளுந்து பாருங்கள், நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. ஒருவேளை உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா பக்கத்து வீட்டில் கூலிங் வாட்டரோ இல்லை ஐஸ் க்யூப்ஸோ சேர்த்து ஆட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போது இதை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். போண்டாக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இதுவே நீங்கள் உளுந்து வடையாக இருந்துச்சுன்னா, இதுலேயே நீங்கள் உளுந்து வடை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். அப்போ தான் மாவு நமக்கு கெட்டியாக வரும். இல்லைன்னா நமக்கு உளுந்து வடை வராது. ஆனால் இப்போ போண்டாங்கிறனால கொஞ்சம் தண்ணியை அதிகமாக விட்டு இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவை இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக நறுக்கின பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை, கூடவே தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா கலந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம போண்டா போட்டோன்னே நல்லா மேலாக மிதந்து வரும். கையை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை உள்ளே விட்டோம் அப்படின்னா போதும். ரொம்ப பெரிய சைஸில் போடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தள்ளினா போதும். நமக்கு பாருங்கள், போண்டா நல்லா உப்பி மேலாக வரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இப்போ அந்த போண்டா பாருங்கள் எப்படி நல்லா உப்பி வந்திருக்குன்னு. நம்ம இதில் சோடா எதுவுமே சேர்க்கல, ஆனால் பாருங்கள் நல்லா உப்பி வருது. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான கிறிஸ்பியான டீ கடை போண்டா ரெடி. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.